السلام عليكم ورحمة الله وبركاته.
ஆனால் அதையும் தாண்டி அந்த ஈசல்கள் வெளிச்சம் என்று எண்ணி ஒன்றில் விழுந்து விடுகிறது. அதுபோல்தான் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள உதாரணம். நரகம் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது என்பதற்காக, உலக ஆசைகள் அதற்கு முன்னால் சிறையிடப்பட்டிருக்கிறது என்பதற்காக, அதற்கு முன்னால் இருந்து உங்களை பிடித்து இழுக்கிறேன், நீங்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக. யா அர்ஹமர் ராஹிமீன், உங்களுடைய சட்டைகளை பிடித்து இழுத்துக் கொண்டிருக்கிறேன் அல்லாஹுவை கொண்டு, அல்லாஹுடைய ரசூலாகிய என்னுடைய போதனைகளை கொண்டு. ஆனால் என்னுடைய கரத்திலிருந்து நவலி கூட, தவண்டு கூட நீங்கள் விழுந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்
பலஸ்தீன் கொடியை காட்டணும் அல்லாஹ் அக்பர்னு சொன்னோமே இல்லையா? இது ஃபஜ்ர்ல இருக்குமா? இந்த வேகம் தொழுகையில் இருக்குமா? தொழுகை விடக்கூடிய நிலையில் இருக்குமா?
ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய பார்வையில் தொழுகையை விட மாட்டான்.
முடியாது, அவனால் நடுங்கி விடுவான்,
உதறி விடும் அவனுடைய கரங்கள் எல்லாம் துடி துடித்து விடுவான். ரப்புக்கு முன்னால் தொழுகையை விட்டேனே என்ற ஒரு எண்ணம் அவனை ஆட்டிவிடும்.
ரசூலை ஆட்டியது, ரசூலை ஆட்டியது,
பிலாலை ஆட்டியது.
அல்லாஹ் பாதுகாப்பானாக.